Hello viewers, this is Soumya from Mesmerize Academy. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BEO exam பற்றி தான் பார்க்க போறோம். அதில் one of the important subject என்னன்னா மேத்ஸ் சப்ஜெக்ட். அது ஆல்ரெடி நம்ம வந்து போன வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பாரு சார். ஒரு சப்ஜெக்டை எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க, அதில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றத போன வீடியோவில் வந்து சார் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா லாஸ்ட்டாக நான் வந்து லிங்க் வைக்கிறேன். ஸோ மறக்காத அந்த வீடியோ போய் பார்த்துட்ட உடனே அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியும். இதில் BEO எக்ஸாமில் மேக்ஸ் வந்து நம்மளுக்கு 18 கொஷின் வந்து கேட்குறாங்க. அதாவது 18 மார்க் கேட்குறாங்க. நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க்கு கன்ஃபார்மாக எடுக்க முடியும். நான் ட்ரெயின் பண்ணுறவங்கள எப்படி வந்து சிம்பிளாக வந்து மார்க்ஸ் வந்து எப்படி ஈஸியாக போடணும், 18க்கு 15 எப்படி எடுக்கணும் அப்படின்ற. ஏன்னா வந்து மேக்ஸ் ரொம்ப ஈஸியானது. ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு தியரம் மாதிரியோ இல்லை ஈக்குவேஷன் மாதிரியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மேக்ஸ் ஜஸ்ட் இது ஆப்டிடியூட் மாதிரி. அந்த ஆப்டிடியூட் டிஎன்பிஎஸ்சி இருக்கிறவங்க ஆல்ரெடி இந்த ஆப்டிடியூட்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சில பேர் நம்ம TET படிக்கிறதுனால இந்த மாதிரி ஆப்டிடியூட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தெரியும். இதுல வந்து என்னன்னா இந்த லாங்குவேஜ்காரங்களுக்குலாம் இந்த ஆப்டிடியூட் தெரியுது ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் ஈஸியாகவே நான் கற்றுக் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜஸ்ட் மேக்ஸுக்கு அவ்வளோ ஒரு சிலபஸ் நம்ம பார்த்துருப்போம், ஒரு பேராகிராஃபே கொடுத்துருப்பாங்க. அதுல 50% வந்து ஒரே ஒரு புக்ல வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதுதான் நம்மளோட டாபிக். ஸோ 50%. ஸோ 50% வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புக்ல வந்து கம்ப்ளீட் ஆகுது. என்னடா இவங்க ஒரே ஒரு புக்குன்றாங்களே, இவங்க வச்சிருக்கிற மெட்டீரியலா அப்படிலாம் வேண்டாம். அந்த புக்கு என்னன்னா ஜஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்கே, அவ்வளோதான். ஸோ உங்ககிட்ட ஸ்கூல் புக் இருந்ததுன்னா நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. ஸோ நான் சொல்றதும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஒரே ஒரு புக்கில் நம்மளோட சிலபஸ் வந்து 50% வந்து கவர் ஆகுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னன்னா BEO எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெஸ்மரைஸ் அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்டோட புக் வந்து நம்ம வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா BEO exam இல்லை டிஆர்பி கண்டக்ட் பண்ற எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சு. ஸோ அதுல நீடட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க் ரொம்ப நீடடா இருக்கு. நீங்க வந்து உங்ககிட்ட யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட மெஸ்மரைஸ் அகாடமில நீங்க கேட்டு டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்கு வந்து நம்ம போகலாம். ஸோ இதுதான் நம்மளோட maths syllabus. So maths syllabus வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டேட்டா அனாலிசிஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த data analysis, so information of data, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேட்டா பற்றியே கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டாலாம் நம்ம எங்கே போய் தேடுறது, எந்த ஒரு டாபிக்கு கீழே இந்த டேட்டாலாம் வரும், இதுக்குன்னே தனியாக டாபிக் இருக்கா புக்கில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல புள்ளியல்ல இருந்து தான் இந்த டாபிக்கே கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. ஸோ அதுல வந்து என்னன்னா சிம்பிளா டேட்டா ஒரு டேப்லெட் காலம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் அனலைஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல அனலைஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவே நான் போடுறேனே. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும், நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும், இதை படிக்கிறவங்களுக்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புக்கில் வந்து வந்திருக்கு, அதிகமான கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னா எந்த புக்குன்னு நான் உங்களுக்கு இன்னுமே நான் சொல்லலை, ஸோ சொல்கிறேன் அதை. ப்ளஸ் இந்த பர்சன்டேஜ், இந்த HCF, next ratio and proportion, so compound interest, logical reasoning, so வந்து time and work, decision. So எத்தனைலாம் நான் ரவுண்ட் பண்ணுறேன்னு பார்த்துட்டே வாங்க. இதுலேயே வந்து ஒரு 50% நான் ரவுண்ட் பண்ணிட்டேன்னா ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாமே ஒரே புக்கில் கிடைக்கும் போது ரொம்ப சிம்பிளாகவே இருக்கா. ஸோ ஒரு புக்கு மட்டும் நல்லா தெளிவாக பாருங்க. எந்த புக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த புக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட 8th book தான், வேற எதுவுமே இல்லை. நம்மளோட ஸ்கூலோட 8th புக்கை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 8th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட கண்டென்ட் எங்கெங்க இருக்குன்ட்டு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்ககிட்ட 8th book இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, எங்கெங்க வருதுன்னு இப்பயே நான் உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோங்க, டேட்டா பார்த்தோமா? டேட்டாவே ரெண்டு இதுவாக இருந்தது. ஸோ வந்து நான் உங்களுக்கு ஃபர்தரான வீடியோஸ்ல வேர் டு ஸ்டடி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, நம்மளுக்கு கமெண்ட்ல கேட்டீங்க, வேர் டு ஸ்டடி போடுங்க, சப்ஜெக்ட் வைஸ் போடுங்க அப்படின்ட்டு. நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வேர் டு ஸ்டடின்றத ஒரு ஒரு டாபிக்கும் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து எந்த புக்ல இருந்து நீங்க படிக்கணுன்றத கிளியரா டேப்லர் காலமோட உங்களுக்கு ஈஸியா பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு என்னன்னா டேட்டா இது வந்துச்சு பார்த்தீங்களா, சொன்னல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இதன் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னா டேட்டா டேபிள், கிராஃப், உங்களுக்கு எல்லாமே வந்து சிலபஸ்ல டேபிள், கிராஃபிக்கல் ரிப்ரசன்டேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது அந்த ரெண்டு டாபிக்குமே ரெண்டு லைன் வந்தது பாத்தீங்களா சிலபஸ்ல, அந்த ரெண்டு லைனுமே நம்மளுக்கு இங்கேயே அடங்கிடுச்சு முக்கால்வாசி. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்தது என்ன பண்ணும், பர்சன்டேஜ், சிம்பிள், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே பார்த்தோம்ல, டைம் அண்ட் ஒர்க்கு, அதெல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது தெரியும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, லைஃப் மேத்தமேட்டிக்ஸ்னு ஒரு டாபிக் இருக்கா? ஸோ இந்த லைஃப் மேத்தமேட்டிக்ஸ்ல இந்த பர்சன்டேஜ்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த பர்சன்டேஜ் வேர்ட் ப்ராப்ளம்லாம் அதிகமா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நீங்க பார்த்து இருந்தீங்கன்னா பர்சன்டேஜ்ல வர எல்லா சம்முமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வேர்ட் ப்ராப்ளம் தான் இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இல்லை அப்படின்னா நம்மளோட மெஸ்மரைஸ் அகாடமில இருந்து previous year question paper BO எக்ஸாமுக்கு ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ஸோ கான்டாக்ட் நம்பர் தரேன், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கண்டிப்பா உங்க கையில இருக்கணும். நம்ம வந்து இந்த வாட்டி பிஓ எக்ஸாம்ல பாஸ் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கண்டிப்பா இருக்குதுன்னா எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்து தான் இதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்றேனே. ஸோ பர்சன்டேஜ் இதுலயே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் என்னன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோமா, அங்கேயே compound interest. Next time and work. So time and work, problem solving எல்லாமே இதுலயே வந்துடுச்சு. ஸோ இந்த ஒரு புக்ல இருந்தே நம்மளுக்கு அதிகமான கண்டென்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது வந்து என்னன்னா சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இது மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. இந்த சிம்பிளிஃபிகேஷன் இருக்கு பாத்தீங்களா, இது என்னடா இது ஒரு டாபிக்ல இல்லையே நம்மளுக்கு. சிம்பிளிஃபிகேஷன் உங்களுக்கு எந்த புக்கு போனாலும் சிம்பிளிஃபிகேஷன் ஒரு டாபிக் வச்சு கொடுக்கவே மாட்டாங்க. என்னன்னா அது உள்ள நம்ம போய் பார்க்கணும். ஸோ சிம்பிளிஃபை எதுலயாவது இருக்கா, ஒரு ஒரு ப்ராப்ளம்ல சிம்பிளிஃபைன்னு ஒரு வார்த்தை கொடுப்பாங்க, இல்ல சுருக்குக அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேர்டிங்ஸ் இருந்ததுன்னா அந்த மாதிரி ப்ராப்ளமா நம்ம வந்து பார்க்கணும். இதுதான் சிம்பிளிஃபை. ஸோ இந்த வேர்டிங் ப்ராப்ளம் எங்க அதிகமா இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் எங்க இருக்குன்னா 8th புக்லயும் இருக்கு, ஆனா அதிகமா வந்து 7th புக்ல தான் இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் 8th புக்லயும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்தது HCF. So highest common factor இதுவும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட 8th புக்லயே கீழே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல அவங்களே கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்காங்களா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டரு HCF? So இதே 8th book வச்சு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். 8th புக்ல அவ்வளோ கண்டென்ட் இருக்கு, நல்லா மிஸ் பண்ணாத. அதுல இருக்கிற இது மட்டுமே பார்த்தீங்கன்னா 50% உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஜிக்கல் ரீசனிங்லாம் எதுல இருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிபோனாசிஸ் நம்பரு, ஸோ அந்த மாதிரி ஒரு வேர்பல் நான் வேர்பல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ்ன்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே தான் இது எல்லாமே வரும்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6th to 8th வரைக்கும் தான் இது இருக்கு. ஸோ இதில் வந்து இன்ஃபர்மேஷன் ப்ராசஸில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லாஜிக்கல் ரீசனிங் எல்லாமே அது கிடைக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து லாஜிக்கல் ரீசனிங் இதில் என்னன்னா ஃபிபனோசிஸ் சீரீஸ், ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னமும் நான் தெளிவாக நெக்ஸ்ட் வீடியோவில் வேர் டு ஸ்டடின்ற வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அது இன்னமும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கும். என்னடா இவங்க வெறும் கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்றாங்களே, கிளாஸ் எடுப்பாங்களா அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி மேக்ஸ் எப்படி சிம்பிளிஃபையாக போடணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வாட்டி கண்டிப்பாக 15 மார்க் எடுக்க ரெடி ஆயிடுங்க. நான் உங்களுக்காக மேக்ஸுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.